முதன் முதலில் பழனிமலை கோவில்தான் தங்க ரதம் அமைக்கப்பட்டது அதற்கு பிறகுதான் மற்ற முருகன் கோவில்களில் தங்கரதம் அமைக்கப்பட்டது பழனியில் சாது சாமி என்று இருந்து வந்தார் அவர் தினமும் மலை மீது ஏறி சென்று முருகனை தரிசித்து விட்டு கண்ணீர் விட்டு அழுவாராம் ஏன் அழுகிறீர்கள் என கேட்டால் இனி மீண்டும் முருகனை நாளைதானே தரிசனம் செய்ய முடியும் அதுவரை நான் முருகனை பிரிந்து இருக்க வேண்டுமே என்பாராம் அந்த அளவிற்கு தீவிர முருக பக்தராக இருந்த அவரை பெரும் செல்வந்தரான முருகேச முதலியார் என்பவர் சாமியிடம் சென்று சாமி என்னிடம் அளவில்லாமல் செல்வம் இருக்கிறது ஆனால் பல காலமாக எனக்கு குழந்தை இல்லை என்னுடைய குறை போக நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்கிறார் இதை கேட்ட சாதுசாமி இந்த மலையே நிரம்பி வழியும் அளவிற்கு பால் அபிஷேகம் செய் என்றார் சிறிதும் யோசிக்காத முருகேச முதலியார் பல ஊர்களில் இருந்தும் பால் வரவழைத்து முருகனுக்கு பாலால் அபிஷேகம் செய்கிறார் அந்த அபிஷேக பால் வழிந்து மலையில் வழிந்து ஓடும் அளவிற்கு அபிஷேகம் செய்கிறார் சிறிது நாட்களில் முருகேச முதலியாருக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறக்கிறது பக்தி உணர்ச்சி பெருகில் பழனி மலைக்கு ஓடி வந்த முருகேச முதலியார் சாது சாமி காலில் விழுந்து சாமி நான் ஒன்று கேட்டேன் ஆனால் முருகன் எனக்கு இரண்டாக கொடுத்து விட்டார் முருக பெருமானுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என நினைக்கிறேன் அதற்கு பதிலளித்த சாது சாமி நீ கொடுத்தா முருகன் வாழப்போகிறான் அனைத்தும் அவனுடையது உன்னுடைய